இனிமேல் நீங்கள் எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய virtual warriors. Virtual warriors.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தன் கட்சி தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளை வர்ச்சுவல் வாரியர் என பாராட்டியிருந்தார். இந்த நிலையில் சென்னையில் விஜயின் ஆதரவாளர் என பிற நடிகர்களின் ரசிகர்களை வம்பிழுத்து வந்த விஷ்ணு என்பவரை புரட்டி எடுத்திருக்கின்றனர் சில இளைஞர்கள். அது தொடர்பான காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. என்ன நடந்தது, ஏன் அவரை இளைஞர்கள் தாக்கினர் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் வீடியோ மூலம் பேசிய விஜய் தனது கட்சியின் தொண்டர்களை வர்ச்சுவல் வாரியர்ஸ் என பாராட்டியிருந்தார். அப்படி ஒரு வர்ச்சுவல் வாரியர் தான் இந்த விஷ்ணு. சென்னையை சேர்ந்த இவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் நடிகர் விஜய்க்கும் ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டு வந்தார். அரசியல் கட்சி தலைவர்களும் நடிகர்களும் விஜய் குறித்து விமர்சித்தால் அவர்களை கடுமையாக பேசுவதுதான் இவரின் வேலை. இந்த நிலையில்தான் விஷ்ணுவை சில இளைஞர்கள் சேர்ந்து புரட்டி எடுத்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
பார்த்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உனக்கு அவ்வளவு காஜி. ஏதாவது அற விட்டா நீ தாங்க மாட்ட, எல்லாம் எகிரிடும். உனக்கும் அசிங்கம், உன் ஒய்ஃப்க்கு அசிங்கம், உன் பிள்ளைங்களுக்கு அசிங்கம், எல்லாருக்கும் அசிங்கம் உன்னால.
தனது நண்பனின் தங்கையிடம் விஷ்ணு பாலியல் ரீதியாக இன்ஸ்டாகிராமில் அத்துமீறி பேசியுள்ளார். அப்போது அந்த பெண் நான் தங்கச்சி என சொல்ல, உன்னை அப்படி பார்க்க முடியவில்லை என விஷ்ணு தவறான எண்ணத்தில் தொடர்ந்து பேசியுள்ளார். இதனால் அதிர்ந்து போன அந்த இளம்பெண் தனது அண்ணனிடம் நடந்தது குறித்து தெரிவித்திருக்கிறார். இதில் கடும் ஆத்திரமடைந்த அவர் விஷ்ணுவை இளம் பெண்ணின் அண்ணனும் அவரது நண்பர்களும் அடித்து துவைத்து அமர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கின்றனர். மேலும் அவரை தாக்கிய காட்சிகளும் அந்த வீடியோவில் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் விஜய் ஆதரவாளர் என சமூக வலைதளங்களில் பொங்கிய ஒருவர் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அடிவாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.